ஒரு நொடியை விட பெட்டரா பண்றதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணியிருக்கோம். அது அவுட்புட்டும் இருக்கும்னு நாங்கள்
ஒரு நொடி ஒரு நொடின்றீங்க. ஒரு நொடியில தான் உங்க சக்சஸ் ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லிட்டு உங்க மாமனாரே சொன்னாரு. எப்படி இருக்கு இப்ப டிராவல்?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஒரு நொடி தான் எங்களுக்கு வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்தது. இந்த எங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கு டேரக்டருக்கு, கேமராமேனுக்கு, எங்கள் எல்லா டெக்னீஷியன்ஸாக, மியூசிக் டைரக்டர், எடிட்டர் அருண், இதே டீம் வந்து இப்போ அடுத்த ப்ராஜெக்ட் ட்ராவல் பண்ணுறப்ப இன்னும் எங்கள் ஃபேமிலி கொஞ்சம் பெருசாயிருக்கு. இந்த தடவை வந்து சிவம் கூட நாங்கள் வந்து கண்மணி பாப்பால தான் ஒர்க் பண்ணியிருக்கோம். இப்போ எங்களால் ஒரு நொடியில் அவர் கூட ஒர்க் பண்ண முடியல. ஆனால் இந்த ப்ராஜெக்ட்ல திருப்பி ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த தடவை ரக்ஷா வந்திருக்காங்க, மால்வி வந்திருக்காங்க, அண்ட் மைத்ரியா வந்திருக்காங்க. ஸோ ஒரு டீம் ஃபேமிலி எங்களுக்கு கொஞ்சம் பெருசாயிருக்கு. இதோட அப்படியே நாங்கள் அடுத்த படமும்
இந்த கதைக்கு அவர் கரெக்டாக ஆப்டாக இருப்பார் அப்படிங்கிறது ரொம்ப இதாக இருந்தது. இன்னொன்று, எனக்கு கதையில் வந்து ஒரு விஷயம் சொல்லி அதை எடுத்து கொடுத்து அதை வாங்கி நடிக்கிறதை தாண்டி என் ஸ்கிரிப்ட் படித்தோடனே இதுதான் இந்த கேரக்டர், இதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத சூஸ் பண்ணுறதுல கமல் ப்ரோ வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால எனக்கு ரொம்ப
படத்துல ரெண்டு கதாநாயகி மாதிரி இருக்கீங்க. யாராவது கேட்டா ஒரு சாங்ஸ் வச்சிருக்கலாம், ஒரு கிளாமர் சாங்ஸ் அது மாதிரி எதுவும் ஏன் வைக்கல? என்ன காரணம்?
இல்லை, அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. பட் ஒரு லவ் சாங் தேவைப்பட்டுச்சு, அதை வந்து அவங்க ஃபேமிலியை சொல்கிற மாதிரி இருக்கணும்னு யோசித்தேன். ஸோ அதனால மட்டுமே அந்த சாங்கை
செகண்ட் பார்ட் ஐடியா தான் இருக்கா? கொஞ்சம் லீட் வச்சிருக்கீங்க,
இருக்கு இருக்கு லைன் இருக்கு.
நல்லா இருக்கும்.
Thank you.
ஆனால் படம் ஆரம்பிக்கும் போது ஒரு விஷயம் சொன்னீங்களா டைட்டில் கார்டில், அது எங்கேருந்து எடுத்தீங்க அந்த சப்ஜெக்ட்?
இது ஆக்சுவலி ஃபுல்லாக கிருஷ்ணகஞ்சியில் பேசி பேசி அதுலேருந்து ரிசர்ச் பண்ணி எடுத்தது தான்.
இல்லை, அது உண்மையான விஷயந்தான் அது.
ஆமாம், அது நண்பர்கள் இருக்காங்க, அவங்க கூட பேசி அவங்க சொன்னதை வச்சு ரிசர்ச் பண்ணி எடுத்தது தான்.
அதான் அது எப்படி
சார், அப்புறம் அந்த ஒரு அமானுஷத்தை காட்டுனீங்க, அவங்க கனவுல வர மாதிரி இருக்கும். அந்த வார்த்தை மட்டும் புரிய மாட்டேங்குது, ஏன் அது மாதிரி வச்சீங்க? அவங்க ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, இவங்க பயப்படுவாங்க தவிர அது புரிய மாட்டேங்குது.
அது
என்ன அந்த பாப்பா இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் அது
எந்த மாதிரி ஆமாம், இந்த பிள்ளை செத்து போச்சு என்ன பண்ண, இந்த பிள்ளை செத்து போச்சு என்ன பண்ண.
அது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சிருக்கீங்களோ?
ஆமாம், அது ஃபாஸ்ட்டாக இருக்கிறதுனால ஒரு இதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பிள்ளை செத்து போச்சு என்ன பண்ண அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவங்க கன்சீவாக இருக்காங்க. ஸோ அதே இது
சார், ஏஐ வரைக்கும் டெக்னாலஜி வந்துட்டு நம்ம இதுல இன்னமும் வந்து அந்த 666 அந்த பூர்வ ஜென்மத்து உறவு இந்த மாதிரி பேய் கதைகள் வந்து சூஸ் பண்ண என்ன காரணம்?
அண்ணே.
இல்லை, நம்ம டெக்னாலஜி தான் வளருது
6 இருக்கு. அந்த 6 6 பத்தி சொல்லிருங்க சார். முன்னாடியே ஒரு பையன், ஒரு நான் காலேஜ் படிக்கும் போதுல இருந்து, நான் வந்து காலேஜ் படிக்கும் போதுல 2022ல வேர்ல்டு அழிய
நான் சொல்றேன்.
அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் அது. அது வந்து கிறிஸ்டின் பைபிள்ஸ்லாம் படிக்கும்போது அதில் அவங்க கூட பேசும்போது நிறைய விஷயங்கள் அதை பற்றி நிறைய தெரிய வரும். ஸோ அதெல்லாம் பார்த்து தான் நம்ம வச்சுருக்கோம். இப்போ சார் கேட்ட மாதிரி வந்து ஏஐ டெக்னாலஜியெல்லாம் வளர்ந்துருச்சு, இன்னமும் இதெல்லாம் எப்படி அப்படின்னு கேட்குறீங்க. உணர்வுகள் இன்னும் மாறலை, எல்லாருக்கும் உணர்வுகள் இருக்குது, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஒரு குழந்தையா இருக்கட்டும், ஒரு அப்பா தம்பியா இருக்கட்டும், அப்பா பையனா இருக்கட்டும், அண்ணன் தம்பியா இருக்கட்டும், ஸோ உணர்வுகள் எப்பயுமே மாறாது. அதே மாதிரி தான் தெய்வம் இவ்வளோ இது வந்தாலுமே கடவுளை கும்பிட தானே செய்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் கடவுளை நம்ம மாற்றிக்கலையே. அதே மாதிரி அதுக்கு எதிர்வினை ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான்.
அதே மாதிரிதான் எல்லா பேய் படத்துலயும் ஹீரோ ஹீரோயின் மாட்டாங்க. அதே மாதிரி இதுலயும் சாகல. அதை பத்தி சொல்லுங்க. கான்செப்ட்
ஆக்சுவலி அதுக்கான ரீசன் செகண்ட் பார்ட்ல இருக்கு சார்.
செகண்ட் பார்ட் எடுத்து வச்சிருக்கீங்க.
படத்தோட ஓப்பனிங்லேயே ஒன்று போட்டிருக்கோம், ஒரு லைன்.
கேமரா பார்த்து.
சாரி, படத்தோட ஓப்பனிங்லேயே ஒரு லைன் ஒன்று வரும். கொடிய விசச்செடிக்கு கூட ஒரு நல்ல ஒரு சொட்டு நல்ல நீர் தேவைப்படுது, அது வளர்றதுக்கு கூட. அதுதான் இந்த கதையோட மொத்த பாயிண்ட்டுமே.
சார், தொடர்ச்சியாக நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஹீரோயினை ஒரு பயந்தா மாதிரியே காட்டுறீங்க. அது வந்து அதில் லீட் பண்ணுற மாதிரி எந்த விஷயத்தையும் காட்ட மாட்டீங்க. ஆனால் வந்து தமனுக்கு மட்டும் தான் லீட் பண்ணுற மாதிரி காட்டியிருக்கீங்க. அது எப்படி?
அவங்க கேரக்டர் கொஞ்சம் பயப்படுற மாதிரி கேரக்டர், ஆனா ஆதரவு பண்ற கேரக்டர் தான் ஹீரோ கேரக்டர்.
சார், படத்துக்கு வந்து ஜென்ம நட்சத்திரம்னு தமிழ் பேரை வச்சிருக்கீங்க. நம்ம தமிழ் சினிமா நம்ம தான் வந்து அந்த கிரகங்கள் எல்லாம் பற்றி நம்ம தான் வந்து தமிழர்கள் தான் அந்த உணர்வுகளை குட்டிச்சாத்தானை பற்றிலாம் நிறையா நம்ம படிச்சிருக்கிறோம். ஒரு கிறிஸ்டியானிட்டியை உள்ள கதையை எடுத்து நீங்கள் பண்ணிருக்கீங்க. அங்கே வந்து குட்டிச்சாத்தான்னு நீங்கள் சொல்கிறீங்க. அது எப்படி வந்து உங்களுக்கு அதை சாத்தான்னு சொல்கிறீங்களே, அதான் சாத்தான் வந்து நம்மளும் சாத்தான் வந்து நம்ம இதில் இருக்குது.
நான் குட்டி சாத்தான்னு சொல்லலையே, சாத்தான் வேற. ம்
ஜென்ம நட்சத்திரம் நம்மளுடைய தமிழர் பண்பாட்டிலையும் அதை வந்து அது சம்மந்தமாக நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க, எல்லாமே பேசணும்.
ம்
ஆனால் நீங்கள் வந்து ஒரு கிறிஸ்டியானிட்டியில் உள்ள நிறைய சாத்தான் எடுத்து பண்ணிருக்கீங்க. அது எப்படி தோணுச்சு உங்களுக்கு?
எனக்கு அந்த கதையில இருந்து எனக்கு கேட்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ அது இப்படி ஒன்று வந்துச்சுன்னா என்ன இருக்கும்? சாத்தான் இங்கே இருக்கிற நம்ம பேய் பிசாசுன்னு சொல்கிறோம். சாத்தான்றது இது இந்த உலகத்தையே ஆளணும்னு நினைக்கிற ஒரு கேரக்டர்.
இல்லை நட்சத்திரம்னு சொல்லிட்டீங்க, அதுக்கான விளக்கமே இந்த படத்துலேயே இல்லையே.
ஸோ
இங்கே நம்ம
ஜென்ம நட்சத்திரம் அதான் லாஸ்ட்டில் கனெக்ட் பண்ணியிருக்கேன் நான் லாஸ்ட்டில். அதனால தான் அந்த குழந்தை.
நீங்கள் 666 வச்சு முடிச்சிருக்கீங்க.
ஆமாம் சார், அதுவும் அதோடு சேர்ந்தது தான்.
இல்லை, அது கிறிஸ்டியானிட்டிக்கு தான் வந்து அது அது வரும் 666.
இப்போ நம்ம எனக்கு ஒரு நட்சத்திரம் இருக்குது, சித்திரை நட்சத்திரம் இருக்குல்ல, உங்களுக்கு என்ன நட்சத்திரம்?
ஆமாம், எனக்கு திருவோண நட்சத்திரம்.
இந்த மாதிரி எல்லாருக்கும் இருக்குல்ல, அது மாதிரி தான் எதுவுமே இல்லாததான் ஜென்ம நட்சத்திரம்.
ஆமாம். Okay.
Okay okay, thank you thank you thank you thank you sir, thank you thank you.
Okay.
மைக்.
நல்லது.